ம்.
அனைவருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழிகள். வாழ்க்கை என்னும் போர்க்களத்திலிருந்து அஞ்சாது எதிர்த்து நிற்கும் வீரனின் மனநிலையில் இரு. உங்களை நம்புங்கள், உலகம் உங்கள் காலடியில் இருக்கும். இதயத்திற்கும் மூளைக்கும் இடையில்லாத மோதலில் உங்கள் இதயத்தை பின்பற்றுங்கள். உங்களை பலவீனமாக நினைத்துக் கொள்வது மிகப்பெரிய. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்காத போது நீங்கள் தவறான பாதையில் பயணிக்கிறீர்கள் என்பதை உறுதியாக நம்பலாம். பலவீனமாக எதையும் உடல் ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அதை விஷம் என்று நிராகரிக்கவும் நிராகரிக்கவும். அற்புதமாக எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீங்கள் அற்புதமான வேலை செய்வீர்கள். அச்சமற்ற தன்மையை ஒரு காலத்தில் கூட சொர்க்கத்தை கொண்டு வருகிறது. உங்களை நம்பும் வரை நீங்கள் கடவுளை நம்ப முடியாது. மற்றவர்களிடமிருந்து நல்லவை அனைத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சொந்த வழியில் அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்களாக மாற வேண்டாம். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அதை விஷம் என்று நிராகரிக்கவும். எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீங்கள் அற்புதமான வேலை செய்வீர்கள். அச்சமற்ற தன்மையே ஒரு கானத்தில் கூட சொர்க்கத்தை கொண்டு வருகிறது. உங்களை நம்பும் வரை நீங்கள் கடவுளை நம்ப முடியாது. மற்றவர்களிடமிருந்து நல்லவை அனைத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். அதை உங்கள் சொந்த வழியில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்களாக மாற வேண்டாம். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. உன்னை நீயே பலவீனம் என்று நினைத்து கொள்வது மிகப்பெரிய பாவம். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளே உள்ளன. நீ அடுத்தது அடிமைகளின் குணமாகிய பொறாமையை முதலில் அழித்துவிடு. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான். சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. உன் காலடியில் இருக்கும் பூமியே உலகத்தை சுமக்க துவண்டது. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் இருப்பதால் பலவீனத்தை பற்றி சிந்தனை தவிர்த்து இதயம் சொல்வதை செய்யுங்கள். வெற்றியோ தோல்வியோ அதனை தாங்கும் சக்தி மட்டும்தான் உண்டு. தைரியத்தை இழந்தவன் சாதித்ததில்லை, துணிந்து நின்றவன் தோற்பதும் இல்லை. உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை இழக்காதே. நீ சாதிக்க பிறந்தவன். எதையும் துணிந்து நின்று துணிந்து நின்று வெற்றி கொள். சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் இருப்பதால் பலவீனத்தை பற்றி சிந்தனை தவிர்த்து பலத்தை பற்றி சிந்தனை தொடங்கு. நன்றி, வணக்கம்.